Hi friends, இது B R walks and talks, நம்ம யூடியூப் சேனல். நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய எல்லா கதைகளும் நீங்கள் கேட்கணும்னா இந்த வீடியோக்கு கீழேயே சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் ஃப்ரெஷ்ஷாக உங்களுக்கு வந்துடும். அதை ஓப்பன் பண்ணி அதில் இருக்கக்கூடிய நல்ல நல்ல சிறுகதைகள், நாவல்கள் எல்லாமே நீங்கள் கேட்கலாம். நாவல்கள், சிறுகதைகள் எல்லாம் தொடர்ந்து நம்ம சேனலில் டெய்லி வந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக அது எல்லாமே உங்களுக்கு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்ச ரைட்டர்ஸ் எழுதுனது கதைகள் தான். கேட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் அந்த கதையை பற்றின கருத்தை பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கேட்கக்கூடிய கதை எழுத்தாளர் saroja ramamoorthi அவர்கள் எழுதிய அவள் விழித்திருந்தாள் அப்படிங்கிற ஒரு குடும்ப நாவல். ரொம்ப நாளாக இந்த கதை கொடுக்கணும்னு நான் நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் ஃபுல்லாக படித்து முடிக்கல, அதனால் கொடுக்க முடியல என்னால். ஸோ இப்போ இந்த கதையினுடைய பகுதி தொடங்குது இந்த வீடியோல இருந்து. கேட்கலாமா? saroja ramamoorthi அவர்கள் எழுதின நூல்கள் எல்லாமே தமிழக அரசனால நாட்டுடைமையாக்கப்பட்டிருக்கு. அவள் விழித்திருந்தாள் அப்படிங்கிற இந்த நாவலும் நாடே நாட்டுடைமையாக்கப்பட்ட நாவல்கள்ல ஒன்று. So it comes under Creative Common licence. இந்த கதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல தொடர்கதையாக வந்தது பத்திரிகைகளை. இப்போ அந்த பகுதிகளை நாம கேட்கலாம். அவள் விழித்திருந்தாள், பகுதி ஒன்று, அத்தியாயம் ஒன்று. அயல்நாட்டு சென்டின் மணம் குபீரென்று வீடெங்கும் பரவியது. அந்த வாசனை அவன் வரும்போது மட்டும் வரும் வாசனை. ஊரெங்கும் விளக்கேற்றி விட்டார்கள். அந்த வீடு மட்டும் இருண்டு கிடந்தது. வீட்டில் ஏன் அஸ்தமித்த பிறகு கூட விளக்கு ஏற்றவில்லை என்று தன்னையே கேட்டுக்கொண்டு பட்டப்பா ஜன்னல் வழியாக கேமரா அறைக்குள் வருகிற வெளிச்சத்தில் அங்கு கிடந்த மேஜை மீது பூப்பொட்டலத்தையும் பலகாரங்களையும் வைத்துவிட்டு சுற்றுமுற்றும் பார்த்தான். காரை பெயர்ந்த சுவரில் சுவிட்சு லொட லொடவென்று ஆடிக்கொண்டிருந்தது. மிகவும் கவனமாக அதை தட்டிவிட்டதும் அறையில் விளக்கு எரிந்தது. கூடத்தை தாண்டி வெளிச்சம் லேசாய் பரவி சமையல் அறையில் அவள் தரையில் படுத்திருப்பதை காட்டிக் கொடுத்தது. சரிந்து கிடந்த மலர்குவியல் மாதிரி இருந்தாள் அவள். பின்னல் தரையில் புரள அதிலிருந்து மலர்ச்சரம் துவண்டு விழ ஒரு சித்திரம் போல இருந்தாள் நர்மதா. இனிமேல் ஒளிந்து கொள்வதில் லாபமில்லை என்று நினைத்து நர்மதா வெளியே வந்து நின்றாள். அவனிடமிருந்து வீசும் வாசனையை முகர்ந்து முகம் சுளித்தாள் அவள். பட்டப்பா மட்டும் தன் மனைவியை ஆசையோடு ஆவலோடு ஏற இறங்க பார்த்தான். வெடவெடவென்று ஒரு கொடி போல செக்கச் செவேல் என்று சிலை மாதிரி இருந்தாள் அவள். அவள் வெடுக்கென்று முகத்தை திருப்பிக் கொண்டாள். என்ன நர்மதா, வந்திருக்கிறவன வாங்கன்னு சொல்ல மாட்டேங்கிற? அவள் முகம் சிவந்தது. உங்களை இங்க வர சொல்லி யார் கூப்பிட்டது? உன்னை பார்க்கணும்னு ஆசையா இருந்தது நர்மதா.
எப்ப பார்த்தாலும் உன்னோட நினப்பு தான் எனக்கு. அவள் சூள் கொட்டினாள். கைகளை தூக்கி நெட்டி முறித்தாள். பார்த்தாச்சில்லையோ, போங்களேன். பட்டப்பா அசட்டு சிரிப்பு சிரித்தான். மேஜை மீது வைத்திருந்த பூவையும் பொட்டலங்களையும் எடுத்து வந்து, இந்தா நர்மதா, இதை வச்சுக்கோ, நீ பூ வச்சுக்கோ, நீ தலை நிறைய பூ வச்சுண்டா ஜம்முன்னு இருக்கும். நாம ரெண்டு பேருமாவே டிஃபன் சாப்பிடலாம். இன்னைக்கு புது படம் ரிலீஸ் ஆகியிருக்கு. உன்னோட அண்ணாவும் மண்ணியும் போயிருப்பான்னு தான் தைரியமா நான் வந்திருக்கேன். நர்மதா பரிதாபமாக அவனை பார்த்தாள். ஒட்டி போயிருக்கும் கன்னங்கள், சோகை வெளுப்பான ஒரு அசட்டு வெளுப்பு, பூனை கண்கள், மளமளவென்ற முகம், வளைந்த மூக்கு, செம்பட்டை பறக்கும் கிராப்பு, வேறு ஆண்மையின் கம்பீரம் எதுவுமே இல்லாமல் ஆணாக பிறந்து விட்டிருந்தான் அவன். தொளதொளவென்ற ஷர்ட்டும் தெருவை பெருக்குகிற வேஷ்டியும் கட்டியிருந்தான். அவன் அவளுக்கு அருகில் நெருங்கி வந்து நின்றான். மேலும் சென்டின் மணம் குபீர் என்று வீசியது. அவள் நகர்ந்து நின்றாள். எதுக்கு இப்படி நாட்டுப்புறத்தான் மாதிரி சென்ட்டை ஊத்திக்கிட்டு வரேன்? சாராய நெடியே தேவலாம் போல இருக்கு என்று அலுத்து கொண்டாள் அவள். அப்ப நாளையிலிருந்து குடிச்சிட்டு வாங்குறியா? ஆ, இதுக்கு ஒன்னும் குறைச்சல் இல்ல. அவனுக்கு ஆசை அடித்து கொண்டது. அவளை தொட்டு பார்க்க வேண்டும், அந்த நீல கூந்தலை வருட வேண்டும், கொழு கொழுவென்று இருக்கும் கன்னங்களை வருட வேண்டும் என்று ஆசையாக இருந்தது. அவள் ஜன்னல் வழியாக வெளியே பார்த்து கொண்டிருந்தாள். கோயிலில் இருந்து நாதஸ்வர ஒலி கேட்டது. ஐயோ கடவுளே, என்னை ஏமாத்தினது போதும், இதை இந்த ஜடத்தை இங்கே இருந்து போகச் சொல்லேன். அவள் திடீரென்று உரத்த குரலில், வந்தாச்சு பார்த்தாச்சு, போங்க இங்கே இருந்து என்றாள் பட்டென்று. கையில் பிரித்து வைத்துக் கொண்டிருந்த அல்வா பொட்டலம் பிரித்தபடியே இருந்தது. அவன் தலையை குனிந்து கொண்டான். நர்மதாவின் மனசில் ஒரு சலனம் ஏற்பட்டிருக்க வேண்டும். திடீரென சாப்பிட்டுட்டு போறேலா என்று மெதுவாக கேட்டாள். ம் என்றான் பட்டப்பா. அலமாரியின் கீழே இருந்த தட்டை எடுத்து வைத்து பரிமாறினாள். பரிந்து பரிந்து சாதம் போட்டாள். மளமளவென்று சாப்பாடு ஆயிற்று. கிளம்பட்டுமா நர்மதா? ம் கிளம்புங்கோ. இன்னும் கொஞ்ச நாளியானா எங்க அம்மா வந்துடுவா. அப்புறமா அண்ணாவும் மண்ணியும் வருவா. மறுபடியும் அவன் அவள் அருகில் நெருங்கி வந்து நின்றான். ஓ, இது என்ன ஆசை! ஆண் பிள்ளை என்று உருவத்தில் இருந்து விட்டால் போதுமா? நர்மதா வெடுக்கென்று முகத்தை திருப்பிக் கொண்டு வாயிற்கதவை திறந்தாள். அவன் படியிறங்கி தெருவில் நடந்து சென்றபோது அவள் மனம் வேதனைப்பட்டது. கண்களில் கண்ணீர் பெருகியது. ஒரு ஆண்மகனின் நெருக்கம் அவள் மீது நெருப்பாக தகிப்பதை அவள் உணர்ந்தாள். மடமடவென்று பலகார பொட்டலங்களை எடுத்து தெருவில் வீசினாள். புஷ்பத்தை எடுத்து எங்கோ வைத்து விட்டாள். பட்டப்பா வந்ததோ போனதோ தெரியாமல் கும்மட்டியை பற்ற வைத்து குறைந்திருந்த சாதத்துக்கு பதிலாக வேறு சமைத்தும் வைத்தாள். அம்மா அண்ணா மன்னி வருவதற்கு வெகுநேரம் இருந்தது. காமரா அறைக்குள் சென்று ஜன்னல் ஓரமாக சாய்வு நாற்காலியை போட்டுக்கொண்டு உட்கார்ந்தாள். கடை தெருவிலிருந்து போகிறவர்கள் பூப்பொட்டலங்களும் காய்கறிகளும் வாங்கி போனார்கள். வீட்டிலே மகளுக்கோ மனைவிக்கோ தாய்க்கோ எல்லோரும் பூ வாங்கி போகிறார்கள். அம்மா ஆசை ஆசையாக இந்த கல்யாணத்தை அந்த அழகான புருஷனோடு நடத்தி வைத்தாள். அவள் கண்டாளா பட்டப்பாவின் குறையை பற்றி? நர்மதாவின் நெஞ்சில் அந்த நினைவுகள் பொங்கி எழுந்தன. சில நினைவுகள் மனதில் நிலைப்பதில்லை, சில நினைவுகள் நிலைத்து நின்று விடுகின்றன. கண்ணீர் பெருக தேம்பி தேம்பி அழுதாள். இந்த மனிதன் எதற்காக என்னை தேடி வருகிறான்? என்னை தொட்டு பார்க்க வேண்டும் என்கிறானா? அதற்கு மேலே இந்த உடம்புக்கு ஒரு தேவை இருக்கிறதே, அதை அதை எப்படி இவனால்? வாழ்க்கையை சுவையோடு அனுபவிக்க அவளுக்கு ஆசை. நடுத்தர குடும்பத்தில் பிறந்தவளாக இருந்தாலும் அவளுக்கு காரில் போக வேண்டும், நகை நட்டுகள் பூட்டிக்கொள்ள ஆசை, பட்டுப்பட்டாக உடுத்திக்கொள்ள விருப்பம், கண்ணும் மனமும் நிறைந்த கணவனை அடைய விருப்பம். இத்தனை எண்ணங்களும் கனவுகளும் அப்படியே சரிந்து போயின. திடுமென்று அம்மா கல்யாணத்தை நிச்சயம் பண்ணி கொண்டு வந்தாள். நம்ம அந்தஸ்துக்கு இந்த வரன் கிடைச்சதே பெரிய பாக்கியம் என்று கூறினாள் அம்மா. நர்மதாவின் நெற்றி எங்கும் வியர்வை துளிகள் அரும்பின. முந்தானையால் நெற்றியை துடைத்துக் கொண்டு அழிந்து போன பொட்டை சரி செய்து கொண்டாள். தெருவில் போவோர் வருவோர் குறைந்து விட்டது. யார் வீட்டிலிருந்தோ ரேடியோவில் பாடல் கேட்டது. எதிர் வீட்டு தென்னை மரத்தின் கீற்றுகளுக்கிடையே நிலா தெரிந்தது. அந்த தனிமையும் இரவும் அவளுக்கு கசந்தது. அவள் அப்படியே சிந்தனையில் ஆழ்ந்தாள். அத்தியாயம் இரண்டு. அவளுக்கு திருநீர்மலையில் கல்யாணம் நடந்தது. முதன் முதலில் பட்டப்பா அவள் கையை பிடித்தபோது அது ஒரு பெண்ணின் கையைப் போல மெத்து மெத்தென்று மிருதுவாக இருந்தது. ஆண் மகனின் அழுத்தமான பிடியாக இல்லாமல் தோழிப்பெண் ஒருத்தி மிக நளினமாக கையை பிடித்து வருடுவது போல இருப்பதை உணர்ந்தாள். பட்டப்பா அவளை திரும்பி பார்க்கவில்லை. விளையாட்டு பையன் போல எதை எதையோ வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தான். நர்மதாவுக்கு பிள்ளை வீட்டார் போட்டிருந்த நகைகளை பார்த்து பூரித்து போனாள் அவள் அம்மா. சிவப்புக்கல் நெக்லஸ், இரட்டை வடம் சங்கிலி, காதில் நவரத்தன தோடுகள், கையில் நாலைந்து தங்க வளையல்கள், ஒரே சமயத்தில் ஐந்தாறு பட்டுப் புடவைகள். என்னவோ திடீரென்று அஷ்டலட்சுமிகளின் சாநித்தியம் தன் வீட்டில் ஏற்பட்டு விட்ட மாதிரி அந்த அம்மாள் மனம் நெகிழ்ந்து போயிருந்தாள். கல்யாணத்தன்று பகலே திருநீர்மலையிலிருந்து எல்லோரும் புறப்பட்டு விட்டார்கள். திடீரென்று ஓர் அதிர்ஷ்ட தேவதை தன் மீது கருணை மழை பொழிந்து தன்னை பணக்காரியாக்கி விட்டதை நினைத்து மலைத்து போயிருந்தாள் நர்மதா. எல்லா பெண்களையும் போல அவள் புக்ககம் புறப்படும் முன் கண் கலங்கினாள். அவள் அம்மாவும் மன்னியும் அண்ணாவும் அழுதார்கள். நர்மதாவால் தனக்கு விடிவுகாலம் வந்துவிட்டது என்று அவள் அம்மா பெரிதும் நம்பினாள். வளைந்து வளைந்து போகும் அந்த சாலையில் எல்லோரிடமும் விடைபெற்றுக் கொண்டு தன் கணவனுடன் அவள் பஸ்ஸில் புறப்பட்டாள். கொஞ்சம் கொஞ்சமாக திருநீர்மலையின் தோற்றம், கோயில் எல்லாம் பின்தங்கின.
அடுத்து ஒரு ஊரில் பஸ் நின்றபோது பட்டப்பா அவளுக்கு ஆசையாக ஒரு பந்து மல்லிகைப்பூ வாங்கி கொடுத்தான். பேண்டா உடைத்து எடுத்து வந்தான். பழம் வேண்டுமா என்று கேட்டான். அவள் எதிர்பார்த்தது வேறு. அவனிடம் ஒரு நெருக்கம், ஒரு ஆவலான பார்வை, குறைந்தபட்சம் மேலே ஒட்டியாவது உட்காருவான் என்று எதிர்பார்ப்பு. ம்ஹும், எதுவும் இல்லை. பஸ்ஸின் ஆட்டத்தில் பட்டப்பா தூங்கி வழிந்தான். அந்த சமயங்களில் அவன் தலை லேசாக அவள் தோளின் மீதும் கன்னங்களின் மீதும் சாய்ந்து சாய்ந்து நிமிர்ந்தது. அவள் சிலிர்த்து போனாள் அப்படியே. அவன் சட்டென்று விழித்தபோது அவளை பார்த்து அசடு வழிய சிரித்தான். ஏதோ செய்யத்தகாததை செய்துவிட்ட குற்ற உணர்வுடன் அவளை பார்த்து தலைகுனிந்து கொண்டான். ஒரு பெண்ணின் இயல்போடு கூடிய ஆண்மகனாக அவன் இருப்பதை அவள் தெரிந்து கொண்டாள். எதிர் பெஞ்சில் இருந்த அந்த நடுத்தர வயது தம்பதிகள், அவர்களின் பேச்சு, பார்வை, பரிமாறல், நெருக்கம், கம்பீரமான அவன் தோற்றம், வலுவான அந்த கரங்கள், தீட்சணியமான பார்வை, நர்மதாவின் கழுத்தில் இருந்த அத்தனை நகைகளும் உடலை சுற்றி கொண்டிருந்த பட்டுப்புடவையும் அவளுக்கு இப்போது சுமையாக இருந்தது. ஆயிற்று. ஊர் வந்தது. ஊருக்கு பெயர் என்ன வைத்து வாழ்கிறது? ஏதோ ஒரு ஊர். தெருவே அவளையும் அவனையும் வேடிக்கை பார்த்தது. பட்டப்பா பொண்டாட்டிய பாருடி, ராசாத்தி ஆட்டம் இருக்கா, இதுக்கு போய் இப்படி ஒருத்தி வந்து வாச்சிருக்கா பாரு. அவர்கள் உரக்க பேசாவிட்டாலும் கிசு கிசு என்று பேசிக் கொண்டார்கள். பட்டப்பாவின் அக்கா விதவை. பக்கத்து வீட்டு பூரணி வாய் கொள்ளாத சிரிப்புடன் தட்டு நிறைய ஆரத்தி கரைத்து எடுத்துக்கொண்டு வந்தாள். வாசலில் பெரிதாக படிக்கோலம் போட்டு செம்மண் இட்டிருந்தது. குலையோடு வாழை மரங்கள் சாய்ந்து நின்றன. மாவிளை தோரணங்கள் அசைந்தன. பொண்டாட்டி கையை புடிச்சுக்கோ பட்டப்பா, கிழக்க பார்த்து நில்லுங்கோ என்றபடி பூரணி வந்தாள். அவள் மெட்டி குலுங்கியது, தாளமிட்டது. ஆரத்தியை சுற்றி கொண்டே நர்மதாவை நிமிர்ந்து பார்த்தாள். சொக்கி போனார் போல ஒரு பார்வை. சந்திரப்பிறை மாதிரி வளைந்த நெற்றி, அதில் படிந்த சுருட்டை கூந்தல், எடுப்பான மூக்கு, அதில் வைரம் மின்னியது. மூக்குத்தி சில பேருக்கு உடம்போடு பிறந்த மாதிரி ரொம்ப பொருந்தி போய் விடுகிறது. கங்கம்மா தம்பியையும் தம்பி மனைவியையும் ஆசை தீர பார்த்தாள். கண்களில் கண்ணீர் அரும்பு கட்டிவிட்டது. வலது காலை எடுத்து வச்சு உள்ள வாமா. நர்மதா உள்ளே வந்தாள். கூடத்தில் பளபளவென்று சங்கிலிகள் கோத்த ஊஞ்சல் லேசாக ஆடிக்கொண்டிருந்தது. சுவர் நிறைய தஞ்சாவூர் படங்கள். எதிர்பக்கத்து அறையில் இரண்டு கட்டில்கள் போடப்பட்டிருந்தன. புது மெத்தைகள் சுருட்டி வைத்திருந்தார்கள். உள்ளே வாமா, முதல்ல காஃபி சாப்பிடு, அப்புறமா வீட்டை சுத்தி பார்க்கலாம் என்று பரிவோடு கங்கம்மாள் நர்மதாவை உபசரித்தாள். நுரை ததும்பும் காஃபி கொண்டு வந்து வைத்தாள் கங்கம்மா. பட்டப்பா இவளை கவனிக்காமல் என்னவோ பேசிக்கொண்டு வாசலுக்கும் உள்ளுக்குமாக அலைந்து கொண்டிருந்தான். சமையல் அறையிலிருந்து கம் என்று பாயசம் மணத்தது. கசகசா தேங்காய் அரைத்த பாயாசம், கூடவே நெய்யும் விட்டிருப்பார்கள் போலிருக்கிறது. நர்மதா குளிக்க புறப்பட்டாள். ஊர் நாட்டுப்புற மாதிரி இருந்தாலும் கங்கம்மா தன் வீட்டில் எல்லா வசதிகளும் செய்திருந்தாள். குளியலறை வசதியாக இருந்தது. அங்க அம்மா ஊர்ல விடிய நாலு நாழி இருக்கும் முன்பே எழுந்திருந்து யாராவது வராளா வராளா என்று பார்த்து கொண்டே அவசர அவசரமாக குளித்து விட்டு வந்து பழக்கம். ஆசை தீர ஜலமாக கொட்டிண்டு குளிக்கணும்னு அங்கே தொட்டியில தழும்பிய தண்ணீரை பார்த்ததும் நினைத்து கொண்டாள் நர்மதா. கிணற்றில் இருந்து இறைத்து கொட்டினால் உள்ளே தொட்டியில் குபு குபுவென்று ஜலம் விழும்படி கட்டியிருந்தார்கள். பட்டப்பா உள்ளே இருந்து ஃபாரின் சோப்பு கட்டி ஒன்று எடுத்து வந்தான். ரேலியிலேயே அந்த சோப்பு கம் என்று மணந்தது. இந்தா என்று கூறி கொடுத்தான். அவளுக்கு லஜ்ஜையாக இருந்தது. விரல்கள் அவன் கையை வருடுகிற மாதிரி சோப்பை வாங்கி கொண்டாள். மஞ்சள் பூசிக்கிற பழக்கம் உண்டா என்று அவன் கேட்டான். அவள் தலையை ஆட்டியவுடன் உள்ளே இருந்து ஒரு டப்பா நிறைய கஸ்தூரி மஞ்சள் பொடியை எடுத்து கொண்டு வந்தான். பட்டணத்துல கந்தசாமி கோயில் கிட்ட வாங்கினது. பட்டணத்துல கந்தசாமி கோயில் கிட்ட வாங்கினது. தண்ணி போதுமா இல்ல இன்னும் ரெண்டு வாளி இறைச்சி ஊத்தட்டுமா என்று கேட்டான். அவளுக்கு உடம்பு என்னவோ செய்தது. தண்ணி வரும் அந்த இடுக்கு வழியாக அவன் அவள் குளிக்கிறதை பார்க்க ஆசைப்படுகிறான் போல இருக்கு என்று நினைத்து கொண்டாள். வேண்டாம், நிறைய தண்ணி இருக்கு என்றாள் அவள். அவள் உள்ளே போய் கொஞ்சம் கொஞ்சமாக கதவை சாத்தியபடி கதவின் இடைவெளி வழியாக அவனை பார்த்தாள். இல்லை, அவன் பார்ப்பதாக இல்லை. ஒரு வேலைக்காரன் இல்லை ஒரு வேலைக்காரி கேட்கிற மாதிரி தண்ணி வேணுமா மஞ்சள் வேணுமா என்று கேட்டுவிட்டு உள்ளே போய்விட்டான். வெற்று உடம்பில் சோப்பை குழைத்து பூசி நுரை வழியும் தன் உடம்பில் லயித்து போனாள் அவள். அப்படி ஒரு நிறம், செந்தாழை போல ஒரு மஞ்சள் மினுமினுப்பு. வெறும் பழையதுக்கும் எரிச்ச குழம்புக்குமே இப்படி ஒரு மினுமினுப்பு படர்ந்து கிடந்தது. தலையை சுற்றி துண்டை கட்டிக்கொண்டு புடவையை சுற்றியபடி உள்ளே வந்தாள் நர்மதா. கங்கம்மாள் அவள் கால்களை பார்த்து கொண்டே இருந்தாள். வாழை மரத்தின் அடித்தண்டு போல உறுதியாக வாளிப்பாக இருந்தன. கல்யாணத்தில் இட்டிருந்த நலங்கு பூச்சு லேசாக கலைந்திருந்தது. இந்த உள்ள போய் கட்டிக்கோ, சுவாமி கிட்ட தட்டுல புது புடவை ரவிக்க இருக்கு. வெள்ளி தட்டில் தாமரை வர்ணத்தில் ஜரிகைக்கரை போட்ட புடவை இருந்தது. ரவிக்கை இருந்தது. நெற்றிக்கு இட்டுக்கொண்டவுடன் திரும்பி சுவாமி படங்களை பார்த்தாள். மூக்கில் நத்து சிரிக்க சாரதாம்பிகை நடுநாயகமாக கொலுவிருந்தாள். சந்திரகலை, அக்ஷமாலை, சுவடி, ஏ அப்பா, அம்பாளின் கரங்களில் எதுதான் பொருந்தவில்லை? கரும்பு வில்லும் கிளியும் பாசாங்குசமும் எல்லாமே பொருத்தம்தான். நெற்றி தரையில் பட விழுந்து நமஸ்கரித்தாள். படத்தில் தொங்கிய சண்பக மாலையை கிள்ளி எடுத்து முடிந்த கூந்தலில் தொங்கவிட்டபடி வெளியே வந்தாள். அந்த தெருவின் பெண்கள் ஏதோ சாக்கு வைத்துக் கொண்டு வந்து வந்து போனார்கள். கங்கம்மாவிடம் கிட்டே போய் தாழ்ந்த குரலில் நர்மதாவின் அழகை வர்ணித்தார்கள். கூடத்தில் ஊஞ்சலில் ஆடிக்கொண்டிருந்த பட்டப்பாவை ஒருத்தி சீண்டினாள்.
இன்னைக்கு எங்காத்துல பூக்கிற குண்டு மல்லிகை பூவை பறிச்சிட்டு வந்து. அவன் சிரித்தான். வாடி போலாம், அதுக்கு ஒன்னும் புரியல என்றாள் இன்னொருத்தி. இவனுக்கு புரிஞ்சா என்ன, புரியாட்டா என்ன, அவ புரிய வச்சிட மாட்டாளா? ஆஹ், தங்க சிலையாட்டமா அப்படி ஒரு மினுமினுப்புங்கிறேன். சாப்பாடு ஆயிற்று. கட்டி தயிரை ஊற்றி கை வலிய சாப்பிட்டு எழுந்தபோது நர்மதாவுக்கு ஊரில் அம்மாவின் நினைவு வந்தது. யார் வீட்டிலோ அடுப்படியில் நாள் பூராவும் வேகு வேகு என்று வெந்து கொண்டிருக்கிறாளே. பகல் தூக்கத்தில் கனா கூட வந்தது. பட்டப்பா அவளிடம் நெருங்கி வந்து, அப்பாடா எப்படி வேர்த்து கொட்டுறது. அத்தியாயம் மூன்று. நர்மதாவுக்கு கல்யாணம் நடந்ததே ஒரு கனவு மாதிரி இருந்தது. இந்த பொண்ணுக்கு எப்ப விடிய போகுதோ என்று சொல்லிக்கொண்டேதான் நர்மதாவின் தாய் வெங்குலட்சுமி காலையில் எழுந்திருக்கிற வழக்கம். பழையதுக்கும் எரிச்ச குழம்புக்கும் இப்படி ஒரு வளர்த்து இருக்க முடியுமா என்பது ஆராயப்பட வேண்டிய விஷயம். பத்து குடித்தனங்களுக்கு நடுவில் நர்மதாவை இளவட்டங்கள் கண்களாலேயே கொத்தி கொண்டிருந்தன. அதிலே சாய்ராம் என்று ஒருத்தன் இவளை எப்படியாவது சினிமாவில் சேர்த்து விட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருந்தான். நர்மதா, ஒரு டம்ளர் பானை ஜலம் கிடைக்குமா? நர்மதா, சூடா காஃபி இருந்தா கூட என்று சொல்லிக்கொண்டே உள்ளே வந்து உட்காருவான். வெங்குலட்சுமிக்கு பற்றி கொண்டு வரும். சந்தன சிலைக்கு தைத்து போட்ட மாதிரி கை பிதுங்கி வழிய ரவிக்கை போட்டுக்கொண்டு அவனுக்கு பானை ஜலமும் சூடான காஃபியும் கொண்டு வந்து கொடுப்பாள் நர்மதா. அவன் தயவு அவர்களுக்கு வேண்டியிருந்தது. பெரிய பெரிய புள்ளிகள் எல்லாம் அவனுக்கு சிநேகம். அவர்களின் வீட்டில் சமைக்க பெருசு பண்ணி அனுப்புவான். நீயும் கூட போய நர்மதா என்பான் சாய்ராம். எல்லாம் கிடக்க அவ எதுக்கு என்பாள் அம்மா. வரட்டும் மாமி, நாலு பெரிய மனுஷால தெரிஞ்சுண்டா நல்லது தானே. அவ எந்த மனுஷாலையும் தெரிஞ்சுக்க வேண்டாம் விடு என்பாள் வெங்குலட்சுமி வெடுக்கென்று. நர்மதாவுக்கு சினிமா என்றால் உயிர். ஓசி பாசு கொண்டு வந்து கொடுப்பான் சாய்ராம். ஒரு தடவை வெங்குலட்சுமி தலையில் மடேர் மடேர் என்று போட்டுக்கொண்டு ஊமை அழுகையாக அழுதாள். பாவி பொண்ணே, உடம்பு நீயும் செதுக்கின பொம்மை மாதிரி இருக்கியே, அதை பார்த்துட்டு அவன் இழிச்சுண்டு இழிச்சுண்டு வராண்டி, ஏமாந்துடாத, சினிமாவும் வேண்டாம் ஒன்னும் வேண்டாம், இனிமே நீ அவன் பாஸ் கொடுத்து நீ போன. நர்மதா பயத்துடன் தாயை பார்த்தாள். நான் ஒரு முழம் கைத்துல தொங்கிருவேன் என்று முடித்தாள் வெங்குலட்சுமி. இதெல்லாம் என்னம்மா அமர்க்களம், சினிமாவுக்கு போனா என்னவா என்றான் நர்மதாவின் அண்ணா கிச்சாசாமி. போவடா, நீ உலகத்தார போல கல்யாண காத்தின்னு பண்ணிட்டு போற, இவளுக்கு ஒரு வழி பிறக்க வேண்டாமா? தங்கையின் அழகை முதலாக வைத்து கிச்சாமியும் அவன் மனைவியும் தங்கள் சினிமா அபிலாஷைகளை பூர்த்தி பண்ணி கொண்டிருந்தார்கள். ஆனால் கிச்சாமி சாயிராமின் பாசில் சினிமா பார்க்க முடிவதில்லையே என்று வருந்தவில்லை. எப்படியோ அவர்கள் போய்க் கொண்டிருந்தார்கள். வெங்குலட்சுமி எங்கேயோ சேத்ராடனம் கிளம்பி போனாள். பத்து நாளைக்கு ஹாயாக பகவத் தரிசனம் பண்ணிண்டு இந்த பொண்ணுக்கு ஒரு நல்ல வழியை காண்பிடா என்று கடவுளை வேண்டிக் கொள்ள கிளம்பி விட்டாள்.
திரும்பி வரும்போதுதான் கங்கம்மாவை ரயிலில் சந்தித்தாள். முதலில் அவள்தானா என்பதே சந்தேகமாக இருந்தது. ஒடிசலா இருந்தவள் இப்போது சதை போட்டிருந்தாள். விதவை கோலம் வேறு. பட்டு சுங்குடி புடவை, நவரத்தன மாலை, புதைய புதைய தங்க வளையல்கள் என்று அமர்க்களமாக இருந்தாள் கங்கம்மா. நீங்க எந்த மட்டும் என்று கேட்டாள் கங்கம்மா. குரலும் கங்கம்மா குரல்தான், ஒரு மாதிரி கீச்சு கீச் என்று. நீங்க கங்கம்மா இல்ல? ஆமா, நீ வெங்குதானே? அப்பவே நினைச்சேன், இந்த மாதிரி பரங்கி பழம் போல ஒரு சிவப்ப நான் அப்புறம் யாருகிட்டையும் பார்க்கல என்றாள் கங்கம்மா. இருவரும் நெருங்கி வந்து உட்கார்ந்தார்கள். சிவப்பாவது மண்ணாவது எல்லாம் போச்சு. அவரு போனப்புறம் எத்தனையோ திண்டாட்டம். கிச்சாமியதான் உனக்கு தெரியுமே, சரியா படிக்காம இப்ப பலகாரம் போட்டு டவுன் ஸ்டால்ல கொண்டு போய் விக்கிறான். அவனுக்கு கல்யாணம் ஆயிடுத்து. என் பொண்ணு நர்மதாவை நீ பாத்திருக்க மாட்ட. பொண்ணு பிறந்துதா உனக்கு? ஆமா பிறந்தது. சார காலத்துல என் கழுத்து அறுத்துன்னு இருக்கு. சீ, அப்படியெல்லாம் பேசாத. படிக்க வைக்கிறது தானே, வேலைக்கு போய் சம்பாதிச்சுக்கிட்டு போறா. படிப்பு ஏறுனாதானே அவ படிக்க முடியும். கதை புஸ்தகம் தான் படிப்பா, அதுவும் சினிமா கதை புஸ்தகம். நன்னா சினிமா பாப்பா. கங்கம்மா சிரித்து கொண்டாள். என்ன வெங்கு, இப்ப யாருதான் சினிமாவுக்கு போகாம இருக்கா? அதை விடு, நான் உன்ன மாதிரி இல்ல, வசதியா இருக்கேன். நீ தான் ரெண்டாம் தாரமா பணக்காரனுக்கு வாழ்க்கைப்படுறதை விட பால்யமா இருக்கிறவனுக்கு முதல் தாரமா வாழ்க்கப்படலாம்னுட்டு நீ வாழ்க்கப்பட்ட. இப்ப வறுமை இல்லாமைன்னு அனுபவிக்கிற. நான் அப்படி இல்ல. அறுபது வயசுக்காரருக்கு மூணாம் தாரமா கழுத்த நீட்டுன. அஞ்சாறு வருஷம் வாழ்ந்திருப்பேன். வாழ்க்கைன்னு என்ன அனுபவிச்சேன்? ஒண்ணுமே இல்ல. அவரு தெரு கொரட்டடியில படுக்கையும் நான் கூடத்து உள்ள படுக்கையுமா கழிஞ்சது எங்க வாழ்க்கை. எனக்கு உடம்புக்கு தேவைங்கிற ஆசை எதுவுமே இல்ல. நகை நட்டு பூமி காணிங்கிற ஆசைதான் அதிகம். ரெண்டு தாரங்களும் கலட்டி வச்சுட்டு போன நகைகளை அப்படியே எடுத்து என்கிட்ட கொடுத்துட்டாரு அவரு. என்கிட்ட இருந்து வேற ஒன்னையும் எதிர்பார்க்கல. வெங்கு லட்சுமி ஆச்சரியமாக கங்கம்மாவை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். வயசு காலத்துல தனக்கு சிசுரிசை செய்ய பொண்டாட்டின்னு ஒருத்தி இருந்தாதான் ஊருக்கும் தர்மத்துக்கும் பயந்து நடப்பேன்னு என்னை கல்யாணம் பண்ணிட்டதா சொன்னாரு. வாய்க்கு ருசியா சமைச்சு போட்டேன். கம்பீரமா அவ்வளோ பெரிய வீட்டுல மகாராணி மாதிரி இரும்பு சாவிகள் குலுங்க வளைய வந்தேன். நெல்லும் வாழையும் பலாவும் மாவும் கொட்டி கிடக்கிற வீட்டுல நடந்து வளைய வர்றதே ஒரு பாக்கியமா பட்டுதடி கங்கை எனக்கு. நான் என் பிறந்தாத்துல பாதி நாள் பட்டினியா இருந்தவ. இப்படி அஷ்டலட்சுமிகள் நர்த்தனமிடும் வீட்டுல நான் மகாலட்சுமியா இருந்தேன். அவரு நன்னாத்தான் இருந்தாரு. திடுதிப்புன்னு உடம்புக்கு முடியாம போயிடுத்து. கங்கம்மா, உன் மாதிரி ஒரு திட வைராக்கியசாலிய நான் பார்த்ததே இல்ல. சரீர சுகம்தான் பிரதானம், ஏன் அது இயற்கையானதும் கூடன்னு நினைக்கிற பால்ய வயசு உனக்கு. அந்த ஆசைகளை பொசிக்கிண்டு ஆறு ஏழு வருஷமா நீ நிறைஞ்ச மனசோட என்கிட்ட இருக்கியேன்னு அழுதார். வேண்டிய பணம் காசு இருக்கு, நீ உன்னோட இஷ்டப்படி இருக்கலாம்னு வேற சொல்லிட்டு போனாரு அவரு.
ரயில் ஏதோ ஒரு ஜங்ஷனில் நின்றது. மேலே பலகையில் படுத்திருந்த பையனை கங்கம்மா எழுப்பினாள். பையன் பூஞ்சையாக இருந்தான். போய் நாலு பொட்டலமோ காஃபியை வாங்கிட்டு வாடா என்று வெள்ளி கூஜாவை கொடுத்து அனுப்பினாள். இது என் தம்பிதான். எங்க அம்மா அப்பாவுக்கு மா மூத்தவ, இவன் கடைசி. இவன் பிறக்கறதுக்கு முன்னாடியே நீ ஊரை விட்டு போயிட்ட, அதான் உனக்கு தெரியாது. படிக்கிறானா? ஏதோ படிச்சான். சில பேருக்கு எங்கே படிப்பு ஏறுது. என்னோட துணையா இருக்கான். என் சொத்தையெல்லாம் யார் ஆளப்போறா? அவனுக்கு தானே எல்லாம். வெங்குலட்சுமி சிந்தனை வயப்பட்டிருந்தாள். சினிமா பாஸ் கொடுத்து அவளை வளைக்க பார்க்கும் சாயிராம், எதிர் வீட்டு காலேஜ் பையன் வீசும் கண்வீச்சு, கல்யாணமான பக்கத்து வீட்டுக்காரர், அடியே நர்மதா இங்க சித்த வந்துட்டு போயேன், மாமி ஒண்டியே அடுப்படியில கஷ்டப்படுறா பாரு, தொட்டில்ல தொலந்து கிடந்து கத்துறது பாரு என்று விடுக்கும் அழைப்பு, அவர் மனைவிக்கு தெரியாமல் வாங்கி வந்து கொடுக்கும் மல்லிகை பந்து. ஏதிரி இவ்வளவு பூவு என்று கங்கம்மா கேட்க அவள் விழித்திருந்தாள். பக்கத்து வீட்டு மாமா வாங்கி கொடுத்தாருமா. அவர் ஏண்டி உனக்கு பூ வாங்கி தரணும்? அப்படியெல்லாம் வாங்கிக்கப்படாதிரி. வாங்கிண்டா என்னம்மா, அவர் ஆசையா வாங்கிட்டு வந்து கொடுக்கறாரு. மாமிக்கு சொல்லாத, என்ன கொன்னு போடுவாங்கிறாரு. நான் ஏன் சொல்ல போறேன் மாமான்னுட்டேன். நீதான் ஒரு முழம் பூ வாங்கி எனக்கும் மன்னிக்கும் கிள்ளி கொடுக்கறியே பாரு. தலை நிறைய பூ வைத்துக் கொள்ளும் ஆசையில் இந்த பாவி பெண் ஏமாந்து நிக்கப் போகுதே என்று எத்தனை நாளைக்கு மருக முடியும்? கங்கம்மா கூடையிலிருந்து பழங்களை எடுத்து வைத்தாள். தம்பி வாங்கி வந்த பொட்டலங்களை பிரித்தாள். என்ன வெங்கு, ரயில ஒன்னும் சாப்பிட மாட்டியா? மடி ஆச்சாரம் எல்லாம் வச்சுட்டு இருக்கியா இன்னும்? சேச்சே, அதெல்லாம் ஒண்ணும் இல்லடி. அப்ப சாப்பிடு. இருவரும் சாப்பிட ஆரம்பித்தார்கள். வெகுவாக வெங்குலட்சுமியே பேச ஆரம்பித்தாள். நர்மதா ஒருத்திதான் தனக்கு பாரமாக இருப்பதாக சொன்னாள் வெங்கு. பெண்ணின் அழகை பற்றி வர்ணித்தாள். அவளை கல்யாணம் பண்ணி கொடுத்து விட்டால் வேறு எதுவும் தனக்கு தேவையில்லை என்று பேசினாள். பட்டப்பா அவசர அவசரமாக தின்றுவிட்டு காஃபியை குடித்தான். அழகான பெண் என்று காதில் விழுந்ததும் அக்காவையும் வெங்குலட்சுமியையும் மாறி மாறி பார்த்தான். நல்ல நாளில் பெண் பார்க்க வருவதாகவும் கங்கம்மா சொன்னாள். பெண் பார்க்க வந்த அன்றே கங்கம்மா தன் பணப்பெருமையை பறைசாற்றிக் கொண்டாள். தட்டு தட்டாக பழமும் புஷ்பமும் உயர்தரமான ரவிக்கை துண்டும் எட்டு குடித்தனங்களும் மூக்கில் விரலை வைத்தார்கள். சட்டென்று திருநீர்மலையில் கல்யாணமும் ஆயிற்று. செலவெல்லாம் கங்கம்மாவுடையது. பெண் வீட்டார் கைகளை வீசிக்கொண்டு வந்து சாப்பிட்டு விட்டு போனார்கள். சாயிராமும் வந்தான். பட்டுப்புடவையும் பிளவுஸும் ஆசீர்வாதம் பண்ணினான். மாப்பிள்ள சார், நீங்க கொடுத்து வச்சவர், பூஜை பண்ணி இருக்கணும் எங்க நர்மதாவை கல்யாணம் பண்ணிக்க. கொஞ்சம் விட்டு கொடுத்திருந்தா அவளை பெரிய ஹீரோயின் ஆக்கி இருப்பேன். ஆ முடியல என்று நெடிய மூச்சு விட்டான் அவன். உண்மையிலேயே அழகியான நர்மதா அந்த அழகைத்தான் ஆராதிக்கப் போகிறான் என்று பகலெல்லாம் கனவில் லயித்திருந்ததில் ஒன்றும் ஆச்சரியமில்லை. அந்த வயதுக்கே உரிய போக்குதான் அது. இந்த நாவலோட தொடர்ச்சியை அடுத்த பகுதியில கேட்கலாம். நன்றி.